Hello friends, welcome to Thanjai Manmanam. நீங்கள் என்ன நம்மளோட Thanjai Manmanam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரெசிபி வீடியோஸ் எதுவுமே கிடையாது. நான் இன்றைக்கி உங்களுக்காக ஒரு vlog shoot பண்ணியிருக்கேன். அதை vlog அப்படின்னு சொல்கிறத விட நாங்கள் போன ஒரு பிளேஸை அப்படியே உங்களுக்கு ஷூட் பண்ணி காமிச்சிருக்கேன். நாங்கள் ஃபேமிலியோட பண்ணாரி அம்மன் கோவில், ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற பண்ணாரி அம்மன் கோவிலுக்கு போனோம். அப்படியே சரி ஒரு வீடியோவாக போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் வந்து ஷூட் பண்ண ஆரம்பித்தாங்க. சரி ஓகே அதை வீடியோவாக போட்டுடலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணிவிட்டு நாங்கள் அங்கே போய் என்ஜாய் பண்ண விஷயம் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோவை கன்டினியூ பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் நாங்கள் பண்ணாரி அம்மன் கோவில் அதுக்கு போனோம். அதோட என்ட்ரன்ஸ்லாம் இப்படி தான் இருந்தது. ரொம்பவே சூப்பராக ப்ளசன்டபுளாக இருந்தது. நிறைய பேர் அந்த கோவிலுக்கு போயிருப்பீங்க, போகாதவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் போங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது அதோட என்ட்ரன்ஸு. அது கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே ரொம்ப பெரிய ஸ்பேஸ் இருந்தது. நிறைய பேர் வந்து அங்கே தங்கியிருந்தாங்க, உட்காந்துருந்தாங்க, ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ சூப்பராக இருந்தது. கோயிலோட வெளிப்புற தோற்றம் இது. குள்ளார வந்து எங்களை கேமரா எடுக்க அலோவ் பண்ணலை, அதனால் எங்களால் எடுக்க முடியல. ஸோ நாங்கள் வெளிப்புறத்தை மட்டும்தான் நாங்கள் வந்து ஷூட் பண்ணியிருக்கோம். ரொம்பவே ப்ளசன்டபுளாக இருந்தது. அடுத்து நாங்கள் பக்கத்தில் இருக்கிற பவானிசாகர் அணைக்கு போயிருந்தோம். இந்த வீடியோ தான் கொஞ்சம் பெருசாக இருக்கும். இந்த பவானிசாகர் அணையில் தான் நிறைய நேரம் நாங்கள் வீடியோ ஷூட் பண்ணோம். இதோட என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருந்தது. அழகாக கோலம்லாம் போட்டிருந்தாங்க. பவானிசாகர் அணைக்கு வந்து நம்மளை வரவேற்கிற மாதிரி நிறையா கோலம் போட்டிருந்தாங்க. அதோட என்ட்ரன்ஸில் இந்த மாதிரி மரங்கள் இருந்தது. இந்த மாதிரி யானை சிலைகள், அப்புறம் வந்து ஒரு தெய்வத்தோட சிலை, அந்த மாதிரி சிலைகள் நிறையா அழகாக வடிவமைச்சிருந்தது. யானை வந்து இந்த அம்மனுக்கு மாலை போடுற மாதிரியான சிலைகள் இருந்தது. ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஃப்ளவர்ஸ் நிறையா இந்த மாதிரி அங்கங்கே பார்க்குற இடமெல்லாம் ஃப்ளவர்ஸாக இருந்தது. சூப்பராக பராமரிச்சிருக்காங்க. நிறைய தண்ணி ஊற்றி ஃப்ளவர்ஸ் எல்லாமே சூப்பராக ப்ளசன்டபுளாக காட்டியிருக்காங்க. சிலைகள் வந்து அப்படியே உண்மையாக இருக்கிற மாதிரியே இருக்குது. ஒரு லேடி நிற்கிற மாதிரி, அந்த லேடி கண்லேருந்து கண்ணீர் வர மாதிரியான சிலைகள்லாம் நிறையா இருந்தது. அதுக்கப்புறம் அதோட என்ட்ரன்ஸ் ஒரு பார்க் மாதிரி இருந்தது. அது ஒரு பார்க் தான், பார்க் மாதிரி அமைச்சிருந்தாங்க. லெஃப்ட் சைடில் ரோடு அதாவது ஒரு பாதை மாதிரி நிறைய மரங்கள் இருந்தது. அதுக்குள்ளார இந்த மாதிரி பார்க்கு எல்லாமே எல்லாம் ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கே.
ரொம்ப வந்து இந்த மாதிரி என்ஜாய் பண்ணுறதுக்கான விஷயங்கள் இல்லை. அதாவது எக்ஸிபிஷன் மாதிரி ஒரு சிலர் தான் இந்த மாதிரி ஆடுறது, அப்புறம் வந்து ஊஞ்சல், சர்க்கஸ் லிமிட்டடாக தான் இருந்தது, நிறையா இல்லை. பட் வந்து அதுவே நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்கு சூப்பராக இருந்தது. அதே மாதிரி கண்ணன் சிலைகள் இருந்தது. அந்த கண்ணன் சிலைகளை யாருமே டச் பண்ண முடியாத அளவுக்கு வலை போட்டிருந்தாங்க. சிலைகள் இல்லை, சிலை ஒரே ஒரு கண்ணன் சிலை இருந்தது. ஆனால் சிலைகள் நிறையா இருந்தது. கண்ணன் சிலை வந்து ஒன்று தான் இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்படியே பக்கத்தில் நம்ம எதிர்பார்த்த அந்த டேம் சூப்பராக இருந்துச்சு, பவானிசாகர் அணை. இதுதான் அதோட நம்ம பார்க்கக்கூடிய ஒரு காட்சி. இதுக்கு உள்ளர வந்து நம்மளை அலோவ் பண்ண மாட்டாங்க. இங்கேருந்தே நான் வந்து ஜூம் போய் உங்களுக்காக ஷூட் பண்ணியிருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது. வற்றாத நதி, வற்றாத அருவி மாதிரி தண்ணி கொட்டிகிட்டே இருந்துச்சு. பார்க்கவே சூப்பராக இருந்தது. இதை வந்து 1900 சம்திங் அந்த வருஷத்தில் தான் மேக் பண்ணியிருக்காங்க. இந்த பாருங்கள், ஏர் ஆஃப் கன்சல்ட் 1948லேருந்து 1955க்குள்ளே கட்டப்பட்ட இந்த பவானிசாகர் அணை. இப்போ இந்த நியூ இயர் வந்துச்சு அப்படின்னா இதுக்கு 72 வயசாக போகுது. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் இந்த அணையை வந்து பாருங்கள். அந்த தண்ணி வந்து சேர்கிற இடம் அப்படியே இதெல்லாம் நம்மளாம் டச் பண்ணவே விட மாட்டாங்க, அலோடு இல்லை. பட் பார்க்க சூப்பராக ஒரு கடல் மாதிரி, கடலில் ஒரு சென்டரான பகுதியை பார்க்க எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்தது. அலைகள்லாம் அழகாக வந்துச்சு, கடல் மாதிரியே. இந்த மாதிரி அலைகள்லாம் சூப்பராக மனசுக்கு ரொம்ப சந்தோஷமான இடங்களாக அமைஞ்சிருந்தது. ஆனால் நம்மளால் வந்து அதை டச் பண்ண பார்க்க முடியாது. இந்த தண்ணி வந்து இந்த தண்ணியெல்லாம் அப்படியே ஒரு கல்லணை, அந்த தண்ணி வந்து கல்லணையில் போய் அப்படியே சேர்ந்துருது. இப்போது அது தாண்டி பக்கத்தில் இந்த மாதிரி போட்டிங் அமைச்சிருந்தாங்க. ஃபேமிலியோடு எல்லோரும் அழகாக போட்டிங் போயிட்டு இருந்தாங்க. நான் வந்து ஷர்வினை வச்சுருந்ததுனால எங்களால் போட்டிங் போக முடியல. அவன் ஒரு இடத்துல அடங்கி உட்காரவே மாட்டான், அங்கங்கே ஓடிட்டே இருப்பான். அதனால் நாங்கள் போட்டிங் போகல, ரொம்ப மிஸ் பண்ணிட்டோம். பட் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஆனால் இந்த போட்டிங் இருக்கிற தண்ணிக்கும் அந்த தண்ணிக்கும் சம்மந்தம் இல்லை. இது தனியாக அமைச்சிருந்தாங்க. அந்த தண்ணியை வந்து நம்ம டச் பண்ணவே முடியாது, ஒன்லி வியூ பண்ணி பார்க்கலாம், அவ்வளோதான். பட் சூப்பராக இருந்தது அந்த பவானிசாகர் அணை. இப்போது ஷர்வின் வந்து விளையாடிட்டுருக்கான். இந்த மாதிரி பால்ஸ் எல்லாம் நிறைய அடுக்கிட்டுருக்க ஒரு கூண்டுக்குள்ளார போய் விளாட்லாம். இதுக்கான ஃபீஸ் வந்து வெறும் 20 ருபீஸ் தான். 1 ஹவர் விளாட்லாம். ஷர்வின் ரொம்ப ஜாலியாக விளையாடிட்டுருக்காரு. இவர் தான் என் பையன், தனியாக விளையாடிட்டுருக்காரு. கொஞ்ச நேரத்தில் ஒரு குட்டி பாப்பாவும் இவரோட வந்து ஜாயின் ஆகி விளையாட ஆரம்பித்தாங்க. குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கான நிறைய ஸ்பேசஸ் அங்கே இருக்குது. அந்த அந்த சீசா மாதிரி இருக்கிறதுலலாம் நாங்கள் ஏறலை, ஏன்னா ஷர்வின் வச்சுட்டு அதிலலாம் ஏற முடியாது அப்படின்றதுனால. அதனால் இதில் நாங்கள் விளையாட விட்டுட்டோம். இப்போ ஒரு பாப்பாவும் அதில் ஜாயிண்ட் ஆகி விளையாடிட்டுருக்காங்க. அந்த பாப்பாவை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காண்டி ஷர்வின் பால்லாம் எடுத்து எடுத்து போட்டுட்ருக்காரு. தனியாக இருந்தால் கூட இவ்வளோ ஜாலியாக விளையாட மாட்டார். இந்த பாப்பாவை இம்ப்ரெஸ் பண்ணணுன்றதுக்காண்டி பாலெல்லாம் எடுத்து எடுத்து அந்த கூடைக்குள்ளே போடணும். பட் ஒரு பால் கூட அவர் கரெக்டாக போடலை. ஆனால் நல்லா ட்ரை பண்ணார், ஜாலியாக விளையாடிட்டு இருந்தார். அவ்வளோதான், பெரிய பசங்கள்லாம் ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஏதாச்சும் சண்டை வந்துடும்னு நாங்கள் இறக்கிட்டோம். இந்த மாதிரி ஜாலியாக ஓடி ஓடி சூப்பராக விளையாடிட்டு இருந்தார். அவருக்கு ரொம்ப பிடிச்சிச்சி இந்த பவானிசாகர் அணை. நீங்களும் உங்கள் குழந்தைங்கள அழைச்சிட்டு போங்க, கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். நம்மளை விட குழந்தைங்கள்லாம் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. இது அதோட அவுட் சைடு, அதாவது பவானிசாகர் அணை தண்ணி கொட்டுறதோட கடைசி இடத்த நான் ஷூட் பண்ணியிருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது. இப்போ ஜூம் போய் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ அழகாக தண்ணி கொட்டிகிட்ருக்கு பார்த்தீங்களா? அப்படியே ஒரு புகை மாதிரி சூப்பராக இருந்தது. பார்க்கவே அவ்வளோ ஆசையாக இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த மாதிரி விலாக்ஸ் வேணும்னா கீழே கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.